வணக்கம். இன்றைக்கு நாம் ஒரு வகுப்பை பற்றி பார்க்க போகின்றோம். இணையவழி தொடர் வகுப்பு ஏழு நாட்கள் நடைபெறப் போகிறது. Online class. இந்த ஆன்லைன் கிளாஸில் நாம் எதை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம் என்றால், நமது உடம்புக்கு தேவையான வைட்டமின் மற்றும் தாது உப்புக்கள் எவை எவை? இப்போ எத்தனையோ வைட்டமின்கள் நிறைந்து காணப்படுகிறது. அப்போ எத்தனையோ வைட்டமின்கள் இருந்தாலும் குறிப்பாக ஒரு மனிதனுக்கு தேவைப்படுகின்ற அத்தியாவசியமான வைட்டமின்கள் எவை எவை? அந்த வைட்டமின்கள் பற்றாக்குறை ஏற்பட்டால் நமது உடம்புல என்னென்ன குறைபாடுகளை உண்டாக்கும்? தாது உப்புக்களுடைய பயன் என்ன? ஒவ்வொரு தாது உப்புக்களும், அதாவது மனிதனுக்கு தேவைப்படுகின்ற அந்த எசென்சியல் சால்ட் என்று சொல்லக்கூடிய அந்த உப்புக்கள், அந்த உப்புக்களினுடைய பற்றாக்குறை ஏற்பட்டால் நமது உடம்புல என்ன விளைவுகளை உண்டாக்கும் என்பதை பற்றியும், இந்த தாது உப்புக்களும் வைட்டமின்களும் அத்தியாவசியமான அத்தியாவசியமான வைட்டமின்களும் மனித உடலுக்கு தேவையான தாது உப்புக்களும் நிறைந்து காணப்படக்கூடிய நம்மளுடைய பாரம்பரியமான நம்மளுடைய தட்பவெப்ப நிலையில் விளையக்கூடிய காய்கள் எவை எவை? அந்த காய்களில் நிறைந்து காணப்படக்கூடிய வைட்டமின்கள் மற்றும் தாது உப்புக்கள் எவை எவை என்பதை பற்றியும், அதற்கடுத்து சுவை. ஒரு மனிதனுக்கு கட்டாயமாக அறுசுவையோடு தான் உண்ண வேண்டும். அப்போ அந்த அறுசுவையில எந்த சுவை குறைந்தாலும் மிகையானாலும் அதனாலும் நமது உடம்புக்கு கெடுதல்களை உண்டாக்கும். அதனாலதான் இந்த வகுப்புல நாம சுவை பற்றியும் படிக்கப் போகின்றோம். எந்த சுவை, அந்த சுவைக்கு நட்பு சுவை எவை எவை, அந்த சுவைக்கு பகை சுவை எவை எவை என்பதை பற்றி தான் நம்ம இந்த ஏழு நாள் வகுப்புல பார்க்க போகின்றோம். இது ஒரு இணைய வழி வகுப்பு தான், ஆன்லைன் கிளாஸ் தான். இந்த வகுப்பு நாம் என்னைக்கு தொடங்க போகிறோம் என்று கேட்டால், ஜூலை மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமை அப்ப எட்டாம் தேதி வியாழக்கிழமையிலிருந்து அடுத்த வியாழக்கிழமை வரை தொடர்ந்து இந்த தொடர் வகுப்பு நடைபெறும். இந்த வகுப்பு நடைபெறக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் மாலை ஆறு முப்பது முதல் இரவு எட்டு மணி வரை. இதற்கு ஒரு சிறிய கட்டணத்தொகை நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப இந்த வகுப்பில் கலந்து கொள்பவர்கள் அந்த சிறிய கட்டணத் தொகையை செலுத்த வேண்டும். இதற்கு நிர்ணயிக்கப்பட்ட அந்த கட்டணத் தொகை என்பது முன்னூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். அதாவது நானூறு ரூபாயில ஒரு ரூபாய் கம்மி, முன்னூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். சரி, இந்த வகுப்பு கலந்துகிட்டோம்னா இந்த வைட்டமின்கள் மற்றும் தாது உப்புக்களுடைய பலனை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதனால் நமக்கு என்ன பயன்? இத்தனை நாளும் நாம் சாப்பிடக்கூடிய உணவு, அந்த உணவுல என்ன சத்துக்கள் நிறைந்து காணப்படுகிறது, அந்த உணவினால் நமது உடம்புக்கு என்ன பலன் என்று நாம் உணராமல் சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்திற்கு அடிப்படை என்பது உணவுதான். இப்ப மனிதன் என்பவன் செல்களால் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றான். அந்த ஒவ்வொரு செல்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் நாற்பத்தைந்து விதமான அந்த பொருட்கள் தேவைப்படுகின்றது. அந்த நாற்பத்தஞ்சுல ஆக்சிஜனையும் நீரையும் பிரித்து மீதி நாற்பத்தி மூணு விதமான பொருட்களும் ஒவ்வொரு செல்களுக்கு அத்தியாவசியமாகப்படுகிறது. அந்த நாற்பத்தி மூணை தான் நாம் ஐந்து வகையாக பிரித்திருக்கின்றோம். கார்போஹைட்ரேட், கொழுப்பு, புரோட்டீன், வைட்டமின் மற்றும் தாது உப்புக்கள். நான் பொதுவாக சாப்பிடக்கூடிய எல்லா உணவுலையும் கார்போஹைட்ரேட் கிடைச்சிரும், புரோட்டீன் கிடைச்சிரும், கொழுப்பு கிடைச்சிரும், வைட்டமின் கிடைக்கும். ஆனால் தாது உப்புக்கள் என்பது முழுமையாக கிடைக்காது. அதனால இந்த வகுப்புல நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா தாது உப்புக்களினுடைய பயன்பாடு என்னென்ன, வைட்டமின்களுடைய பயன்பாடு என்னென்ன, அப்போ உணவின் மூலமாக கிடைக்கக்கூடிய வைட்டமின் தான் ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. இதற்கு போ இதுக்கு சாப்பிட்டு பற்றாக்குறை ஏற்படும் பொழுதுதான் வெளியிலிருந்து நாம் மாத்திரைகளாக எடுத்துக்கொள்கின்றோம். அதனால ஒரு தன்னை அறிதல் வேண்டும் என்று யார் நினைக்கிறார்களோ, தன்னுடைய உடம்பை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று யார் நினைக்கிறார்களோ, நாம் உண்ணக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய அந்த வைட்டமின்கள் மற்றும் தாது உப்புக்கள், சுவைகள் ஆகியவற்றை தெரிந்து தன்னுடைய உடல் நலனை மேலும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று யார் விரும்புகிறார்களோ அனைவருமே இந்த இணையவழி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த இணையவழி வகுப்பு என்பது ஏழு நாட்கள் நடைபெறக்கூடியது. அதை பற்றிய விரிவான விளக்கங்கள் கீழே அந்த இதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, பாருங்க. தேவைப்பட்டால் அலைபேசியில் தொடர்பு கொண்டு மேலும் விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இது ஒரு அருமையான வாய்ப்பு, பயன்படுத்தி பாருங்க. அந்த ஒவ்வொரு விட்டமின் மற்றும் தாது உப்புகளினுடைய ஆற்றலையும் பலனையும் தெரிந்து கொண்டு உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு இனிமேலாவது முயற்சி செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.